ஒரு பேங்க்கில் லோன் எடுத்தீங்கன்னா ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும். ரிசர்வ் பேங்க்லேயே சொல்கிறேன், எல்லா பேங்க்கும் வெப்சைட்லேயோ கஸ்டமர் லோன் வாங்கும்போது லோன் டாக்குமெண்ட்டை காப்பியை கொடுக்கணும். என்னென்ன டாக்குமெண்ட் சைன் பண்ணுறீங்களோ, நீங்கள் சைன் பண்ணுற எல்லா டாக்குமெண்ட்டுக்கும் ஒரு காப்பி லோன் வாங்குறவங்கள்ட்ட கொடுக்கணும்னு ஆர்பிஐ கைட்லைன்ஸே இருக்குது. நான் லோன் வாங்குறேன், பேங்க்கில் 10 பேப்பர் சைன் பண்ணேன்னா இதெல்லாம் எல்லாத்துக்கும் ஒரு ஜெராக்ஸ் வாங்கி பேங்க்கில் கொடுக்கணும். இல்லை ஜெராக்ஸ் எடுத்துக்கிறேன்னா பேங்க்கை பர்மிட் பண்ணுவாங்க. அந்த இது உண்டு. இது மாதிரி லோன் ஆப்லலாம் என்ன வட்டி விகிதம் சார்ஜ் பண்ணுறாங்கன்னு நமக்கு தெரியாது. ஏன்னா ஆர்பிஐயில் அவங்கள்ட்ட ரிஜிஸ்டர்டு என்டிட்டிஸ் இருக்குது, பதிவு பெற்ற லோன் நிறுவனங்கள், நிதி நிறுவனங்கள். அவங்களுக்கு வந்து ஆர்பிஐயில் ப்ராடாக கைட்லைன்ஸ் கொடுத்துருக்கான். அது கூட இதுக்கு மேலே கொடுக்குன்னு சொல்லலை. என்ன வட்டி விகிதம் என்னென்ன லோனுக்கு வாங்குறீங்கன்றது உங்கள் போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் போர்டில் அப்ரூவ் பண்ணி உங்கள் வெப்சைட்டில் டிரான்ஸ்பரண்ட்டாக வையுங்கள். அதான் வெளிப்படையாக வைத்திருங்கள். அதான் ஆர்பிஐ கைட்லைன். ஸோ ஆர்பிஐ பொறுத்த வரைக்கும் 16% போடணும், 18 போடலாம், 24 போடலாம், அதுக்கு மேலே போடக்கூடாதுங்கிறது கிடையாது. பட் நிறைய கட்டுப்பாடுகள்லாம் இருக்குது. இந்த மாதிரி லோனுக்கு இவ்வளோ ரொம்ப அதிகமாக போடக்கூடாது, ரொம்ப அதிகம்னு சொல்லி போனாங்கனாக்கா கோர்ட்டு ஜூரிஸ்டிக்ஷனில் இருக்கும்லாம் இருக்குது. இது ரிஜிஸ்டர்டு என்டிட்டிஸ்க்கே. இப்போ அன்ரிஜிஸ்டர்டு என்டிட்டிஸ்க்கு உங்களால் ஆர்பிஐயில் கேட்க முடியாது. ஏன்னா ஆர்பிஐயில் பதிவு பெறாத நிறுவனங்கள். அவன் திடீர்னு லோனு போட்டு என்ன சொல்லுவாங்க, வாங்கினோடனே நீங்கள் ஒரு மாதத்தில் கொடுத்துட்டீங்கன்னாக்கா அவங்க 5000 ரூபா லோனுக்கு 1000 ரூபா தான் இன்ட்ரெஸ்ட்டு, ஒரு மாதத்தில் கொடுத்துருங்க. ஒரு மாதத்துக்கு 1000 ரூபா தானே பரவாயில்லையேன்ட்டு 5000 வாங்கிடுவோம் நம்ம. அதில் என்ன உள்ள கண்டிஷன்ஸ் இருக்கும். நீங்கள் 5000 லோன் கொடுத்துட்டு ஒரு மாதத்துக்குள்ளே கொடுக்கலனாக்க 15 நாளுக்கு உள்ள இந்த 1000 வட்டி என்பது 500 ஆகிவிடும், 500 அதிகமாக ஆகிவிடும். அடுத்த மாதம் இன்னொரு 1000 அதிகமாகிவிடும். போட்டு ஒரு 6 மாதத்தில் நீங்கள் எவ்வளோ அசலோ அசல் 2 மடங்காக கூட ஆகிடும். அது இது ரொம்ப, அது தமிழில் ஸ்பீடு வட்டி கந்து வட்டிலாம் சொல்லுவோம் நம்ம, ஈட்டிக்காரன்லாம் சொல்லுவோம் இல்லையா, ஸ்பீடு வட்டி கந்து வட்டி. அதை விட பிரமிக்கத்தக்க வகையில் மிக அதிகமான வட்டி விகிதம். நம்ம எப்படா இதெல்லாம் பேசுகிறோம், இதெல்லாம் சொல்லவே இல்லையே, கையெழுத்து போட்ட மாதிரி தெரியலனாக்கா நீங்கள் கொடுத்ததில் இருக்கும், அதுலேயும் வேகாக இருக்கும். அதில் கிளியராக வந்து 2 மடங்கு வட்டின்னு போட மாட்டேன். அப்படி போட்டதுன்னா அது கோர்ட்டுக்கு போனால் கோர்ட்டில் செல்லாது. எடுத்தோன்னா கோர்ட்டில் வந்து அப்போ நீங்கள் போட்ட கான்ட்ராக்டே செல்லாது, இவ்வளோ வட்டி வாங்க முடியாதுன்னு சொல்லிடுவாங்க. அதனால என்ன பண்ணுவாங்க, அது இன்டெரக்டாக வேர்டிங்ஸ் கொடுத்துருப்பாங்க ஐ அக்ரியில். இல்லைனாக்கா நாங்கள் சார்ஜ் பண்ணுற வட்டியை நீங்கள் கொடுக்க வேண்டியிருக்கும், கொடுக்கலாம் மாதிரி வேகாக வேர்டிங் இருக்கும். நம்பர் 1. நம்பர் 2, இதை வச்சுக்கிட்டு முடிந்தவரை எந்த கஸ்டமரும் கோர்ட்டுக்கு போக மாட்டாங்கிற ஒரு தைரியம் அவங்களுக்கு. ஏன்னா இந்த மாதிரி ஒரு இல்லீகலாக லோனை வச்சு நடத்துகிறோம், ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒரு அட்வொகேட் டீம் வச்சுன்னு இருப்பான். அவங்க ஒரு பக்கமான லாயர் டீம் இருக்கும். நீங்கள் கோர்ட்டுக்கு போகிறதுக்கு முன்னே அவங்கள மிரட்டி ஒட்டி சரி இவ்வளோ வேலை இவ்வளோவாது கொடு இவ்வளோவாது கொண்டு ஒரு கட்ட பஞ்சாயத்து பண்ணி பேரம் பேசி உங்கள்கிட்ட இருக்கிற எவ்வளோ முடியுமோ கறக்க தான் ட்ரை பண்ணுவாங்க. இதுதான் முதல்ல வந்து எவ்வளவுன்னு தெரியணும். வட்டி விகிதம் தெரியாமல் எந்த லோனும் வாங்க வேண்டாம். வட்டி விகிதத்தை பக்காவாக இருக்கணும். அவர் சைன் பண்ணணும், லோன் கொடுக்குறவங்க சைன் பண்ணணும். அவங்க இந்த இமெயிலாக தான் ரெக்கார்ட் பண்ணி வச்சுங்க. இதெல்லாம் எவிடன்ஸ் உங்களுக்கு. இந்த மாதிரி லோன் ஆப்பில் வெளிப்படைத்தன்மை இருக்காது. நமக்கு பிக்கஸ்ட் ப்ராப்ளமே அதுதான். அதில் தான் நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஃபஸ்ட்டு 2 மாதம் ரொம்ப ஒழுங்காக போகும். நீங்கள் 1 lakh வாங்குறீங்க, 1 lakh வாங்கினீங்கன்னாக்கா மொத்தமாக ஒரு 12 மாதம் கட்டினாக்கா ஆயிரம் ஆயிரமாக கட்டுறீங்க 12 மாதம்னாக்கா 1 lakh 1,20,000 கட்டுறோம், 20,000 தான் நமக்கு இன்ட்ரெஸ்ட்டு, பரவாயில்லன்னு நினச்சிட்டு இறங்குவோம் நம்ம இதில். மூணாவது மாதம் ஓவர்டியூ ஆகிறது வச்சுங்க, உங்கள் கண்டிஷனில் போட்டிருப்பாங்க, என்றைக்கு ஓவர்டியூ ஆனாலும் ஒரே ஒரு நாள் தாமதமாக ஆனால் கூட ஒரு மாதம் தாமதம் என்று தான் நாங்கள் எடுத்துக்கொள்வோம்னு ஒரு கண்டிஷன் இருக்கும். என்ன பண்ணாங்க, நீங்கள் ஒன் டே தான் நான் பரவாயில்ல பொண்ணுக்கு பெருசாக எடுத்துக்க மாட்டாங்கன்னு சொல்லி கட்டிடுவீங்க இல்லையா? அவன் என்ன பண்ணுவான், போன மாதம் நீங்கள் கட்டின இன்ட்ரெஸ்ட் அந்த மாதத்துக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது, இது ப்ரீவியஸ் மந்த் இன்ட்ரெஸ்ட்டு. ஏன்னா நீங்கள் வந்து ஒன் டே டிலேவாக கொடுத்துட்டீங்க, அப்போ ஒன் மந்த் ஃபுல்லாக ஓவர் டியூ ஆன மாதிரின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு பக்குன்னு இருக்கும். இதை ஓப்பனாக சொல்ல மாட்டாங்க, உங்கள் ஆப்பில் வந்துருக்கும். என்ன ஆப் போடுறீங்களோ அந்த ஆப்பில் ஒரு மெசேஜ் இருக்கும், நீங்கள் லாகின் பண்ணி பாருங்கள் சார், எல்லாத்துக்கும் லாகின் பண்ணி பாருங்கம்பாங்க. ஏன்னா உங்களால் நேரில் போய் கேட்க முடியாது, நேரில் ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னு தெரியாது, பர்சனல் கான்டாக்டு இருக்கவே இருக்காது. இது மிகப்பெரிய ரிஸ்க்கு. இதுக்கப்புறம் என்ன ஆகும், நம்ம தான் சரி 4-5 மாதம் கட்டியிருக்கோமே, ஓரளவு அசல் வரைக்கும் கட்டிட்டோம் இல்லையா அப்படின்னு சொல்லி கடைசி 3 மாதம் இருக்கும்போது கொஞ்சம் ஸ்லாக்காக இருப்பீங்க நீங்கள். கடைசி ஒரு நாள் நீங்கள் தாமதமாக இருந்தால் கூட அது ஒரு மாத தாமதம் தான் சொல்லி அவங்க நினச்ச அளவுக்கு இன்ட்ரெஸ்ட்டை அது 2 வட்டி 3 வட்டி கந்து வட்டி ரேட்டில் வாங்குற வரைக்கும் விட மாட்டேன். வாங்கலைனாக்கா உங்கள் பேரை அவமானப்படுத்துவேன், உங்கள் பேரை டார்ச்சர் பண்ணுவேன்பாங்க. ப்ராப்பராக ரிஜிஸ்டர் போஸ்ட்லேயோ ஸ்பீட் போஸ்ட்லேயோ லெட்டர் போட்டோ.